பராசக்தி! ஓம் சக்தி! ஆதிபராசக்தி! அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரி தாயே வருக. பண்ணாரி மாரியம்மனே வருக. மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி அம்மனே வருக. கோவை கோணியம்மனே வருக. தண்டுமாரியம்மனே வருக. ஆனைமலை மாசாணியம்மனே வருக. அந்தியூர் பத்திரகாளி அம்மனே வருக. நல்லூர் கரியகாளி அம்மனே வருக. கெஞ்சனூர் கரியகாளி அம்மனே வருக. மேலும் நம் சுற்றுவட்டார மாரியம்மன் அனைவரும் வருக. வந்து இந்த எருத்துக்கட்டு விழாவினை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி தர வேண்டும். நல்ல மழை பெய்ய வேண்டும். நாடு செழிக்க வேண்டும். உற்ற மழை பெய்ய வேண்டும். ஊர் செழிக்க வேண்டும். இவ்வூர் மக்களும் வெளியூர் மக்களும் நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க, வாழ்க வளமுடன். விவசாயம் செழிக்க வேண்டும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் செழிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் செழிக்க வேண்டும். திருமணமான தம்பதிகளுக்கும் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கும் குழந்தை பேறு செல்வம் கிடைக்க வேண்டும். திருமண வயதான இளைஞர்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் மாமன்மார்களும் வக்காலோடி மச்சான்மார்களும் மாப்பிள்ளைமார்களும் பழைய புழுதண்ணி இருந்தா குடிச்சிட்டு வந்த வழியை திரும்பி பார்க்காமல் அவரவர் ஊருக்கு ஊ, ஊ என்று ஊ கொட்டிக்கொண்டே செல்ல வேண்டும்.